இந்த கல் அழியறது வந்து ஒரு சாதாரண விஷயமாக நம்ம கடந்து போயிடக்கூடாது. இந்த மரபு உணவு அழியறதின் காரணமாக இந்த கருத்தரிப்பு மையம் அதிகமாக வந்திருக்கு. இன்றைக்கி தெரு தெருக்கு கருத்தரிப்பு மையம் வந்திருக்கிறத பற்றி அவர்கள் ப வாயை திறக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அதாவது கட்டெரும்பு வந்து பதன், அதாவது கல்லை, அதாவது பதனியை விட கல் கல் இறக்கிறதுல தான் வந்து கட்டெரும்பு வந்து அதிகமாக ஏறும். அந்த கல்லை பருகும், சரிங்களா? நான் இருக்கிற ப நான் இருக்கிற பகுதியில் எனக்கு தெரிஞ்ச, நான் என்னைய இயற்கை காவலன்னு ஊரில் சொல்லுவாங்க, எக்கச்சக்கமான பறவைகள் நான் இறக்கிற கல்லை தான் குடிக்குது, சரிங்களா? மனிதன் மட்டும் இல்லை, எதுவும் வந்து விஷத்தை எந்த பறவைகளோ எந்த எறும்புகளோ எதுவும் பருகாது. நான் எனது மண் நான் எனது மனைவிக்கு கர்ப்ப காலத்தில் ம எப்பொழுது கர்ப்பம் என்று தெரிந்ததோ அன்றில் இருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் கல் தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் என் குழந்தைக்கு தாய்ப்பால் பற்றாக்குறை இல்லாத ஒரு சூழல் வரும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். ஆனால் என் குழந்தைக்கு இரண்டு வருடங்கள் கல்லை கொடுத்த விளைவாக தாய்ப்பாலும் அதான் கொடுத்தோம். என் குழந்தைக்கும் கல்லை கொடுத்தோம். அதில் தாய்ப்பாலுக்கு இணையான சத்துக்கள் இருப்பது என்பது கோவை வேளாண்மை பல்கலைக்கழகம் கொடுத்துருக்கு. பாருங்கள், எங்ககிட்டயே நாங்களே லேப் ரிப்போர்ட் வச்சுருக்கோம். சும்மா வெறும் வாய் வார்த்தைக்காக இந்த அதாவது கல்லை எதிர்ப்பவர்களுக்காக கல்லை எதிர்த்து கொண்டு நாடகம் ஆடுகிறார்கள் இல்லையா, அவர் அவர்களுக்கான அவர்களை போன்ற வெறும் வாய் வார்த்தைகள் இல்லை. நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் வந்து லேபிளையே நாங்கள் வந்து செக் பண்ணியிருக்கோம், கல்லில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது என்று. இவர்கள் வந்து அறியாமையாலும் யாரும் அதாவது தூண்டுதலின் பேரிலும் இன்னும் மக்கள் முட்டாளாகவே இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு பேசி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் வந்து ஒரு அறியாமையை பெரும் குற்றம். அந்த வகையில் அவர்கள் வந்து குற்றவாளிகளே. கல்லை பற்றி முழு அதாவது முழு விவரம் தெரியாமல் சொல்பவர்கள் குற்றவாளிகளே என்பது என்னோட கருத்து.